Video பார்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஸ்மாக்டவுன் ஒரு சிறிய தரமான சம்பவம் நம்ம Randy Orton வந்து பார்த்தீங்கன்னா மாசா பண்ணியிருந்தார். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு புதுசாக வந்திருக்கவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள், என்ன அப்படின்றத முழுசாக தெரிஞ்சுக்கிருவீங்க. ஸோ நம்ம Randy Orton வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஸ்மாக்டவுன்லேயே நியூ இயரில் ஓப்பனிங் ஷோ கொடுத்துருந்தார் மாசா. அதே மாதிரி இந்த வாரம் ஸ்மாக்டவுன்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம Randy Orton தான் மாசா ஒரு ஓப்பனிங் ஷோ கொடுத்துருந்தாரு.
W W
பார்த்தீங்கன்னா நம்ம Randy Orton இப்போ சூப்பராக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி ஸ்மாக்டவுனில் நடந்த சம்பவத்தை வந்து சொல்கிறேன். ஸோ அடுத்த சாம்பியன் வந்து நம்ம Randy Orton தான் ஆவார், அதில் எந்த டவுட்டுமே இல்லை. அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இப்போ WWE நிர்வாகம் கொண்டு போய்கிட்டு இருக்கு. ஸோ ஜெர்மனி பெர்லியன் மக்களே, உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். இந்த நியூ இயரில் உங்கள் எல்லோரையும் நான் வரவேற்கிறேன். அதே மாதிரி இந்த ஃப்ரைடே ஸ்மாக்டவுனும் உங்களை வரவேற்கிறது. ஸோ உங்களை எல்லோரையும் நான் அக்னாலேஜ் பண்ணுறேன் அப்படின்ட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அப்படின்ட்டு அங்கே பேச ஆரம்பிக்கிறாரு. அங்கே பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம என்எக்ஸ்டி சூப்பர் ஸ்டார் லாஸ்ட் வீக்கில் நம்ம செமிசைனை வந்து வம்பிழுத்துட்டு போயிருந்தார் ட்ரிக் வில்லியம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மாக்டவுனில் நம்ம Randy Orton வந்து வம்பிழுத்துட்டாருங்க. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா Randy Orton பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா இடையூறு பண்ணுற மாதிரி, இரிட்டேட் பண்ணுற மாதிரி நம்ம Randy Orton வந்து பண்ணி விட்டார். ஸோ அங்கே வந்து பேச ஆரம்பிக்கிறார் Randy Ortonட்ட. ஸோ Randy Orton, இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு கிடையாது, இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. நான் இரநூத்தம்பது கிலோ வெயிட்டு, ஆறு புள்ளி அஞ்சு அடி உயரம். உன்னைய விட பார்த்தீங்கன்னா நான் உயர்ந்தவன், என்கிட்ட செயின் இருக்குது, கார் இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெஸ்லரில் முக்கியமான ஒரு ரெஸ்லராக வந்து நான் வலம் வந்து கொண்டிருக்கிறேன். நீ வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு, உங்களுடைய காலமெல்லாம் முடிஞ்சிச்சு, நீங்கள் கிளம்பு அப்படின்றாரு. பட் அதற்கு Randy Orton வந்து தரமான ஒரு ரிப்ளை கொடுக்குறாரு. ஸோ நானும் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபது கிலோ வெயிட் இருக்கிறேன், ஆறு புள்ளி ஏழு அடி உயரம் இருக்கிறேன். என்கிட்ட பார்த்தீங்கன்னா அன்பான குழந்தைகள் இருக்காங்க, என்கிட்ட ஒய்ஃப் இருக்கிறா. நானும் பார்த்தீங்கன்னா லெமன் பெப்பர் சிக்கன்லாம் வச்சுருக்கிறேன். அதை விட முக்கியமானது என்ன தெரியுமா, நான் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு முறை வந்து சாம்பியன் ஆகியிருக்கிறேன். ஸோ உன்கிட்ட என்ன இருக்குது, நீ வந்து பார்த்தீங்கன்னா அறிவும் பொறுமையும் உங்ககிட்ட இருக்கணும், அது இருந்தால் மட்டும்தான் இந்த ஒரு உயரத்தை எட்ட முடியும் அப்படின்னு சொல்லிடுறாரு. பட் அதற்கு ட்ரிக் வில்லியம் வந்து சொல்கிறாரு, ஸோ நீ சொன்ன வார்த்தையை நான் வந்து உண்மையிலே மதிக்கிறேன். ஸோ உனக்கு நான் அக்னாலேஜ் பண்ணுறேன், நீ வந்து சாம்பியன் ஆகிருக்கிற. ஆனால் நீ எப்படி சாம்பியன் ஆன, உனக்கு வந்து வாய்ப்புகள் கிடைத்தது, எல்லா வாய்ப்புகளும் கிடைத்ததுனால தான் நீ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாம்பியன் ஆகிருக்கிற. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும், நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ சாம்பியன் ஆவேன், உன்னை விட வந்து பார்த்தீங்கன்னா பெரிய உயரத்தில் ஆவேன் அப்படின்றாரு. பட் அங்கே சாம்பியன் இதெல்லாமே பொறுத்து கொண்டிருந்தவர். ஸோ நீ வந்து பார்த்தீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இடையில வந்துட்ட, அதுவும் இந்த ஜெர்மனி மக்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா நீ என்னை வந்து அசிங்கப்படுத்திட்ட. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நீ பண்ணக்கூடாது, பண்ணுனேன்னா உன்னைய தோலை உரித்து உன்னை முண்டி போட விட்டுருவேன் அப்படின்றாரு. பட் அங்கே வந்து ட்ரிக் வில்லியம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவம் வந்துருச்சு, மைக்கெட்டு தட்டி விட்டுறாரு. பட் Randy Ortonட்ட அந்த வேலையெல்லாம் ஆகுமா பார்த்தீங்கன்னா சரியான ஒரு ஆர்கேஓ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிக் வில்லியம்க்கு வந்து போட்டு விட்டாரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்ஸு வந்து இடையிலே பின்னாடி நம்ம Randy Orton வந்து அட்டாக் பண்ணார். பட் அவங்க மிஸ்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சரியான ஆர்கேஓ. ஸோ நம்ம Randy Orton பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஸ்மாக்டவுனில் ஒரு மாஸ் என்ட்ரன்ஸ் கொடுத்து தரமான ஒரு சம்பவத்தை வந்து பண்ணி விட்டார். ஸோ இதற்கடுத்து வர ஸ்மாக்டவுன்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம Randy Orton வருவார்.
அடுத்த சாம்பியன் ஆவதற்கான நம்ம Randy Ortonக்கு வந்து ஒரு வாய்ப்பு வந்து வந்துருச்சு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பார்த்ததுக்கு நன்றி நண்பர்களே. இது மாதிரி தரமான ஒரு நியூஸ் எல்லாம் நான் போடுவேன். ஸோ நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஒன்று சொல்ல மறந்துட்டேன். ஸோ நம்ம தலை Randy Orton வந்து ரிட்டர்ன் ஆகிட்டார். ஸோ நம்ம Randy Ortonஐ யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ Randy Orton சாம்பியன் ஆவாரா இல்லையா எப்படின்றத கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.